அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 26/12/2024 12வது T20 PRS vs BRH இந்த ரெண்டு டீமும் விளையாட போகிறாங்க. அதாவது நம்ம டைம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா 3:45 PMல ஸ்டார்ட் ஆக போகுது. அவங்க டைம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா 8:15க்கு ஸ்டார்ட் ஆக போகுது. பிஆர்எஸில் எந்த லெவன்ஸ் வந்து விளையாட போகிறாங்க, அதாவது பாசிபிள் லெவன்ஸ் யாரான்னு பார்த்தீங்கன்னா F Allen, K Jennings, J Inglis, C Connolly, A Turner, M Sports, N Osborne, A Agar, M Kelly, A Tye, J Behrendorff. இந்த 11 பேர் விளையாடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி பிஆர்ஹெச்சில் யாராருன்னு பார்த்தீங்கன்னா C Munro, J Pearson, M Renshaw, M Bryant, N McSweeney, P Walter, W Prestwidge, X Bartlett, M Swackhammer, T White, M Kumkumam. இந்த 11 பேர் விளையாடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாசிபிள் லெவன்ஸு நம்ம சொல்லிட்டோம். யார் நல்லா விளையாடுவாங்க விளையாட மாட்டாங்கன்னு சொல்லி ஃபஸ்ட் ஆஃப் செகண்ட் ஆஃப் தான் சொல்ல போகிறோம். எஃப் ஆலன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் நல்லா பேட்டிங் பண்ணுவார், நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். செகண்ட் பேட்டிங் பண்ணால் ஆவரேஜ், அதாவது நீங்கள் யூஸ் பண்ணலாம் யூஸ் பண்ணாமலும் போகலாம், நல்லா விளையாடக்கான சான்சஸ் இல்லை அவ்வளோக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜே இங்லிஸ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஆவரேஜாக பேட்டிங் பண்ணுவார். செகண்ட் பேட்டிங் பண்ணால் அவ்வளோக்கு பேட்டிங் பண்ண மாட்டார். ஜே இங்கிலீஷ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் நல்லா விளையாடுவார், செகண்ட் பேட்டிங் பண்ணால் விளையாட மாட்டார். சி கொனாலி இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலுமே ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலுமே ஓகே, இவர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி செகண்ட் பேட் பண்ணி செகண்ட் பவுல் பண்ணாருன்னா ஆவரேஜ் அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டார். ஏ டர்னர் இவர் வந்து அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணி ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஆவரேஜாக பண்ணுவார். செகண்ட் பேட் பண்ணி செகண்ட் பவுல் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா பண்ணுவார். இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எம் ஸ்போர்ட்ஸ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி செகண்ட் பவுலிங் பண்ணி செகண்ட் பேட்டிங் பண்ணாரா இந்த டீமில் இவர் வந்து கேப்டன் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது. மேபி இது ஒரு மிராக்கல் கூட நடக்கலாம் இவரால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏ அகர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் ஓகே நீங்கள் எடுத்துக்கலாம். செகண்ட் பவுலிங் பண்ணாலுமே இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம் கேலி இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் நீங்கள் எடுத்துக்கலாம். செகண்ட் பவுலிங் பண்ணால் அந்தளவுக்கு பவுலிங் போட மாட்டார், ஆவரேஜாக எக்கனாமிக் பவுலிங் கூட போடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏ டை இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலுமே செகண்ட் பவுலிங் பண்ணாலுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம், கேப்டன் ஆகக்கூடிய சான்ஸ் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கோங்க. ஜே பிரென்ரோஃப் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் ஆவரேஜாக ஒரு எக்கனாமிக் பவுலிங் பண்ணலாம், இல்லை ஒரு 2 விக்கெட் எடுக்கலாம், இல்லை ஒரு விக்கெட் அந்த மாதிரி. 2 விக்கெட் எடுக்க முடியாது, மேபி ஒரு விக்கெட் ஏதாவது நல்லா இல்லாத பிளேயர் யாராவது விக்கெட் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது, அவரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பிஆர்ஹெச்சில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சி முன்ரோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் நீங்கள் இவரை வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். செகண்ட் பேட்டிங் பண்ணால் வேண்டாம். ஜே பிரசன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஆவரேஜாக பேட்டிங் பண்ணுவார், செகண்ட் பேட்டிங் பண்ணால் நல்லா விளையாட மாட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம் ரின்சோ இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலுமே செகண்ட் பேட்டிங் பண்ணாலுமே இவர் வந்து இந்த டீமில் பிஆர்ஹெச்சில் யூஸ் பண்ணி பார்க்கலாம். மேபி பேட்டிங்கில் கொஞ்சம் நல்லா விளையாடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம் பிரைண்ட் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஆவரேஜாக பேட்டிங் பண்ணுவார், ஓகே நீங்கள் எடுத்துக்கலாம். செகண்ட் பேட்டிங் பண்ணால் நீங்கள் வந்து இவர் எடுக்க வேண்டாம், அந்த அளவுக்கு பண்ண மாட்டார் பர்ஃபார்மன்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் மேக்ஸ்வினி, நாதன் மேக்ஸ்வினிங்களா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் இவரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். செகண்ட் பேட் பண்ணி செகண்ட் பவுல் பண்ணால் நீங்கள் வந்து இவரை எடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டபிள்யூ பிரெஸ்ட்வேஜ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலுமே செகண்ட் பேட்டிங் பண்ணாலுமே ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலுமே செகண்ட் பவுலிங் பண்ணாலுமே இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இல்லைனா கேப்டனாக கூடிய சான்சஸ் இருக்குது. அதாவது இந்த டீம் வின் பண்ணுதுன்னா இவரால் ஏதோ ஒரு மிராக்கல் இந்த டேல நடக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ் பாட்லெட், இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலுமே சாரி ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் நீங்கள் வந்து இவர் எடுத்துக்கலாம், செகண்ட் பவுல் பண்ணால் வேண்டாம். எம் சோப்மேன், இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் ஆவரேஜாக பவுலிங் பண்ணுவார், செகண்ட் பவுலிங் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா பவுலிங் பண்ணுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டி ஒய்டி, இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலுமே செகண்ட் பவுலிங் பண்ணாலுமே ஆவரேஜாக பவுலிங் பண்ணுவார், ஓரளவுக்கு பவுலிங் பண்ணுவார், எக்கனாமிக் பவுலிங் பண்ணுவார், அந்த அளவுக்கு விக்கெட் எடுக்க மாட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம் குங்குமம், இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலுமே செகண்ட் பவுலிங் பண்ணாலுமே கேப்டனாக கூடிய சான்சஸ் இருக்குது. நீங்கள் இவரை வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதாவது என்னோட ப்ரெடிக்ஷன் படி பார்த்தீங்கன்னா மேபி ஃபஸ்ட்டு பேட்டிங் யார் பிடிக்கிறாங்களோ அவங்க வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. மேபி 2-3, அதாவது ஒரு சில பிளேயர் வந்து மாறக்கூடிய சான்ஸ் இருந்தால் லைன் அப் வந்ததுக்கப்புறம், அதாவது இந்த டைம் பிரகாரம் ஒரு 3:45க்கு லைன் அப் வரும் இல்லைங்களா, ஒரு டாஸ் பண்ணுறதுக்கப்புறம் யார் யார் நியூ பிளேயர்ஸ் யாராவது உள்ளே வந்தாங்கன்னா அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களோட டைம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எந்த டீம் வின் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வின்னிங் டீம் என்னோட கணிப்பு பிரகாரம் நான் இப்போ பார்க்குறத சொல்கிறேன் யாருன்னு பார்த்தீங்கன்னா PRS. என்னோட ஜாதக கணிப்பு பிரகாரம் 26/12/2024 12வது T20 PRS vs BRH இந்த ரெண்டு மேட்சுக்கு நடக்கிறது மேட்ச்சில் யார் வின் பண்ணுவா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா PRSன்னு சொல்கிறேன். நன்றி.